குறும்புக்கார குரங்கும் அடக்கமான ஆமையும் கதை.
ஒரு வடிவான அடர்ந்த காட்டில் குறும்புக்கார குரங்கு ஒன்றும் அடக்கமான ஆமை ஒன்றும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தன. குரங்கு எப்போதும் சுறுசுறுப்பாக மரங்களில் தாவியும் கிளைகளில் தொங்கியும் விளையாடிக்கொண்டே மகிழ்ச்சியாக இருக்கும். ஆமை பொறுமையாக தன் ஓட்டுக்குள் இருந்து கொண்டு உலகை வியர்ந்து பார்த்து நேசித்துக் கொண்டே மெதுவாகச் செல்லும். ஒரு நாள் குரங்கு மரத்திலிருந்து கீழே குதித்து,
ஏ, ஆமா, நீ எப்போதும் மெதுவாக ஊர்ந்து கொண்டே இருக்கிறாய். ஏதாவது தென்பட்டால் சடுதியாக தலை கால்களை ஓட்டினுள் ஒழிக்கிறாய். பயமா உனக்கு?
என்று கேலி செய்தது. ஆமை அன்னார்ந்து பார்த்து சிரித்தபடி,
அட குரங்கே, உன்னை போல எத்தனையோ அவதிப்பட்டோரை நான் பார்த்திருக்கிறேன். ஏன், முயல் கூட தன்னால் தான் ஓட முடியும் என்று ஓட்டம் வைத்து தோத்துப்போன கதையெல்லாம் உனக்கு தெரியாதா? இப்போது நீ வந்திருக்கிறாய்.
கொஞ்சம் இதை கேளு ஆமா, எனக்கு இருக்கும் திறமைக்கு உனக்கு ஒன்றுமே தெரியாது. உன்னால முடியாததை நான் மட்டும்தான் செய்வேன்.
என்று குரங்கு அலப்பியது.
ஏய் குரங்காரே, உனக்கு தாவர திறமை இருப்பது மெய்தா. ஆனால் எனக்கும் எனக்குரிய திறமை இருக்கு. நான் நீண்ட நேரம் கடலில் நீந்த முடியும். நீ கொஞ்சமாவது நீந்துவையா? முடிஞ்சா சொன்ன போல வாக்கு தவறாம செய்து காட்டு.
என்று மிடுக்கோடு சொன்னதும்,
அது சரி, நீந்தினால் என்ன வரும்?
என்றது குரங்கு.
கடலில் நீந்தி வருவது எப்படி இருக்கும் என்று பார்க்க விரும்பவில்லையா? வா, கடலுக்கு சென்று நீந்தலாம்.
என்று அழைத்தது. இதற்கு சரியென்றது குரங்கு.
சரி ஆமா, நீந்துவோம். தேவலாம என்னோட போட்டி போட்டு நீ தோக்க போறையே.
என்று சிரித்தபடி ஓடியது. ஆமையும் குரங்கும் போட்டியைத் தொடங்குவதற்காக நீர்நிலைக்கு சென்றன. பின் போட்டி தொடங்க முன்,
ஆயத்தமா ஆமா?
என்று குரங்கு கேட்டது.
இப்ப நம்ம கடலுக்கு வந்துட்டோம். இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு நீந்தி போய் பார்ப்போம். நீச்சல் போட்டியை தொடங்கு.
என்று சொன்னது. குரங்கு துள்ளிக் குதித்தது. ஆமை கடலில் இறங்கியதும் தன் கால்களை அசைக்க ஆரம்பித்தது. ஆமை மெதுவாக அதனிலும் திறமையாக நீந்தியது. பாய்ந்த குரங்கு நீரில் அமிழ்ந்து கிளம்பி அவதிப்பட்டு கை காலை உதறியது. ஆமை குரங்கை கடந்து சென்று,
கெதியா நீந்தி வா குரங்கு, இல்லாட்டி உன் வாக்கு என்னாகும்?
என்று கூற இதை கேட்ட குரங்கு,
இந்த ஆமை என்னமா நீந்துது, நம்மால இது கூட முடியலையே.
என்ற இயலாமையோடு ஆமையின் நீச்சல் திறமையை பார்த்து திகைத்தது. குரங்கு கிடந்ததை பார்த்தபடி நீந்திய ஆமை,
என்ன குரங்கே, நீந்த சொன்னா கிடந்து மெல்லு கட்டுறா, இயலாம இருக்கா?
மூச்சுத் திணறிய குரங்கு பயந்து கத்தியது. ஆமை குரங்கின் குரலைக் கேட்டு விரைவாக நீந்தி வந்து பார்த்தது. குரங்கு நீரில் சிக்கி தவிப்பதைக் கண்டு துணிச்சலுடன் நீரின் உள்நீச்சல் செய்து தன் முதுகு ஓட்டால் குரங்கைத் தாங்கி மேலே உயர்த்தியது. குரங்கு தயங்கி,
எனக்கு பயமா இருக்கு, என்னால் நீந்த இயலாது.
என்றது.
கவலைப்படாதே, நான் உன்னை ஏத்தி செல்லுறேன்.
என்று கூற குரங்கின் பதற்றம் குறைந்தது. தண்ணீரின் மேலால் ஆமை குரங்கை தன் முதுகில் வைத்துக் கொண்டு நீந்தியது. குரங்கு வியந்து,
நான் கடலில் நீந்தியதே இல்ல.
ஆனால் நல்லா நீந்த தெரிஞ்ச உன்னை நான் குறைச்சு மதிச்சிட்டேன், மன்னிச்சுக்கோ.
என்று சொன்னது. ஆமை
பரவாயில்ல குரங்கு, உனக்கு தெரியாம தானே சொன்ன. எனக்கு புதிய பயிற்சி கொடுத்ததுக்கு நன்றி.
என்று சொல்லி புன்முறுவல் செய்தது. குரங்கு ஆமைக்கு மீண்டும் நன்றி கூறி,
நீ இல்லாம நான் செத்தே போயிருப்பேன்.
என்றது.
நான் உன்னை விடுத்து போவனா குரங்கு? நீ எனக்கு உயிர் நட்பு என்று கூறியது.
குரங்கும் ஆமையும் அன்று முதல் ஒருவருக்கொருவர் மதிப்பளித்து நட்புடன் வாழ்ந்தன. அன்றிலிருந்து குரங்கு ஆமை மேல் நன்மதிப்பு வைத்தது. தன் குறும்புத்தனத்தை குறைத்து பிறருக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொண்டது. ஆமை தன் பொறுமையின் வலிமையை குரங்கிற்கு சொல்லிக் கொடுத்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் மதிப்பளித்து அவை இரண்டும் எப்போதும் ஒன்றாக விளையாடி மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. இந்த கதை நமக்கு கற்றுத் தருகின்ற பட்டறிவு யாதெனில்,
நம்மிடம் இருக்கும் திறமைகளை வைத்து மற்றவர்களை கேலி செய்யக்கூடாது. அதிலும் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான திறமைகள் இருக்கும். அதை நாம் ஒருவருக்கொருவர் மதித்து நட்புடன் பழக வேண்டும்.
கதை கருத்து.
நம்மால் செய்ய முடிந்ததை முயன்றால் பிறராலும் முடியும். வேறுபாடுகளை மதித்து அனைவரையும் நேசிக்க வேண்டும். புதிய விடயங்களை முயற்சி செய்ய தயங்கக்கூடாது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும். துணிச்சலும் நம்பிக்கையும் வாழ்க்கையில் முக்கியம்.